கர்த்தருடைய பஸ்காவை ஆசரிப்பாய், பயப்படாதே. யாத்திராகமம் 12:11. அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அரைகளில் கச்சை கட்டிக்கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டும் உங்கள் கையில் தடி பிடித்து கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள். அது கர்த்தருடைய பஸ்கா. பழைய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தருடைய பஸ்கா என்பது வெறும் ஆகாரத்தை அடிப்படையாக கொண்டிருந்தது. பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டி இந்த பஸ்காவிற்கு அடிக்கப்பட வேண்டும். அதன் மாம்சத்தை புளிப்பில்லா அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் சாப்பிட வேண்டும். இந்த பஸ்கா பண்டிகையானது ஒரு நித்திய பண்டிகையாக ஆசரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டது. நித்திய பண்டிகை என்றால் அது பரலோகத்துடன் தொடர்புடையதாக இருக்கிறது. ஆமாம், இது நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவோடு தொடர்புடையதாக உள்ளது. அவர்தான் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, அவர்தான் நமக்கான பஸ்கா. அவரை நாம் புசித்து பானம் பண்ணாமல் நாம் எவ்வளவுதான் பண்டிகையை ஆசரித்தாலும் அது ஒரு சடங்காச்சாரமான பண்டிகையாகவே இருக்குமே தவிர அது நித்திய பண்டிகையாக இருக்காது. கிறிஸ்து தான் அந்த பஸ்கா என்பதற்கு வேதாகமத்தில் ஆதாரமும் உள்ளது. 1 கொரிந்தியர் 5:7 இவ்வாறு சொல்கிறது, ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே என்று சொல்லப்பட்டுள்ளது. பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டது உண்மையானால் நாம் பஸ்காவிற்கு முன்பு செய்யப்பட வேண்டிய சுத்திகரிப்பு வேலைகளை செய்ய வேண்டும். நாம் புளிப்பில்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்று பஸ்கா நம்மிடம் எதிர்பார்க்கிறது. புளிப்பு என்பது பாவத்தை குறிக்கிறது. பாவத்தை நாம் புறம்பே தள்ளி போடாதவரை நம்மால் பஸ்காவை ஆசரிக்க முடியாது. அதற்காகத்தானே அவர் பலியிடப்பட்டார். பஸ்கா பண்டிகையை கொண்டாடுவதற்கு முன்பு ஒரு வாரம் அளவும் யூதர்கள் தங்களை சுத்திகரித்துக் கொள்வார்கள். தங்களை சுத்திகரித்துக் கொள்வதற்காக அவர்கள் எருசலேமிற்கு போவார்கள் என்று நாம் யோவான் 11:55 பார்க்கிறோம். இதுதான் நமக்கும் இன்று அவசியமானதாக உள்ளது.
நீங்கள் இன்று புளிப்பில்லாத மாவாக இருக்கிறீர்களா? அல்லது இன்னும் பாவத்தோடு சேர்ந்து புளிப்போடு வாழ்கிறீர்களா? மனம் திரும்புங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கை புளிப்பில்லாததாக மாறிப்போகும். கர்த்தருடைய பஸ்காவையும் சரியாக ஆசரிப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.